அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back 3 roses smiley. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி வீட்டிலேயே பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் தாங்க போட போகிறோம். இந்த மாதிரி ஜூஸ் போட்டு கொடுத்து பாருங்கள், பசங்களுக்கு விரும்பி குடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெயிலுக்கும் பசங்களுக்கும் வந்து இப்போ எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஜூஸ் கொடுத்து பாருங்கள், பசங்களுக்கு விரும்பி குடிப்பாங்க. அவங்களுக்கு வயிறும் வந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதில் வந்து நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள்லாம் வந்து ஹெல்த்தியான பொருள் சேர்த்துருக்குறோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஜூஸ் ஒரு முறை பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு வேணாக்கா இது கூட வந்து நம்ம வந்து ஐஸ் க்யூபும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஐஸ் க்யூபும் எதுவுமே சேர்க்கல, குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால. நீங்கள் பெரியவங்க குடிக்கிற மாதிரி இருந்ததுனாக்கா இது கூட ஐஸ் க்யூபும் சேர்த்துக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலாம் பார்த்துலாம், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Please subscribe my channel. இதுக்கு நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதாம் எடுத்துக்கிறேன். அதே ஒரு கைப்பிடி அளவுக்கு திராட்சையும் எடுத்துருக்கிறேன். ஒரு 10லேருந்து 15 நான் முந்திரி எடுத்துருக்கிறேன். ஒரு 5 வந்து பேரிச்சம்பழம் எடுத்துருக்கிறேன். அந்த பேரிச்சம்பழத்தில் இருக்கிற அந்த கொட்டையெல்லாம் எடுத்துருங்க, அந்த விதையெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நான் தேங்காய் பால் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிடுறேன். மூடியை போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். உங்களுக்கு தேங்காய் பால் வேண்டான்னாக்கா நீங்கள் வந்து இந்த பசும்பால் பாக்கெட் பால் கூட சேர்த்துருக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடியை போட்டு வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் மட்டும் ஊறட்டும். இப்போ வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். நான் வந்து வாழைப்பழம் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த மாதிரி வாழைப்பழம் தான் எடுத்துருக்கிறேன். இந்த வாழைப்பழத்தை நம்ம வந்து தோலை வந்து உரிச்சிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செய்கிறேன் ஜூஸு. நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்றீங்களோ நீங்கள் கூட வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 பேர் சாப்பிட்றதுனால வந்து நான் வந்து ஒரு 4 வாழைப்பழத்தை எடுத்துருக்கிறேன். வாழைப்பழத்தில் இருக்கிற தோல்லாம் உரிச்சிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இந்த சைஸில் தான் வாழைப்பழம் இருக்குது, அதனால் 4 வாழைப்பழம் எடுத்துக்கிறேன். இது 3 பேரை வந்து 3 பேர் குடிக்கிற அளவுக்கு இருக்கும். இப்போ நான் இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ எல்லா வாழைப்பழத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. நம்ம இப்போ ஊற வச்சுருந்த அந்த பாதாம் முந்திரிலாம் இருக்குல்ல, அதையும் சேர்த்துக்கொள்ளலாம் இது கூடவே. இப்போ இதையும் சேர்த்தாச்சு. இப்போ நான் இது கூட சர்க்கரை எதுவுமே சேர்க்கல. நான் இன்னும் தேங்காய் பாலும் இனிப்பு, அது இல்லாமல் பேரிச்சம்பழம் சேர்த்துருக்குறோம், திராட்சை சேர்த்துருக்குறோம், அதையும் நம்மளுக்கு இனிப்பு இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சி நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டேன். இப்போ வந்து மில்க் க்ரீம் தான் சேர்க்குறேன். நான் வந்து சர்க்கரை எதுவுமே சேர்க்காததுனால நான் வந்து மில்க் க்ரீம் சேர்க்குறேன். உங்களுக்கு மில்க் க்ரீம் வேணானாக்கா நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ தேங்காய் பாலை நான் ஊற்றி அரைச்சிட்டேன். இது கூட வந்து நம்ம மில்க் க்ரீமும் சேர்த்துருக்குறேன். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களும் நல்லா சூப்பராக இருக்குமான்னு சொல்லி அந்த மாதிரி குடிப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு இந்த வெயில் நேரத்தில் வேணுனாக்கா நீங்கள் வேணுன்னா கொஞ்சம் நேரம் 10 நிமிஷம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கூட கொடுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நான் ஐஸ் க்யூப் எதுவுமே சேர்க்கல. நான் ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. பசங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க வேணான்னு சொல்ல மாட்டாங்க. டேஸ்டியாக இருக்குன்னு சொல்லி இன்னொரு கிளாஸ் ஊற்றி கொடுங்கன்னு சொல்லி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியான ஜூஸும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு சூப்பரான டேஸ்ட்டான ஒரு ஜூஸ் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவ்வளோ விரும்பி குடிப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Please subscribe my channel. Bye. இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.